உலகெங்கும் பரவி வாழ்கின்ற நம் தமிழ் சொந்தங்களுக்கு jothidaboomi வாயிலாக ஜோதிடரினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அருள்மிகு ஸ்ரீ வராகி அம்மனை வணங்கி இந்த தமிழ் புத்தாண்டு விசுவாவசு வருடம் நமக்கு எந்தெந்த வகையிலே அனைத்து ராசியினருக்கும் நல்ல பலன்களை அள்ளித்தரப்போகின்றது, எந்தெந்த வகையில் நமது நாட்டு மக்களுக்கு எந்தெந்த வகையிலே நல்ல பயன்கள் கிடைக்கப் போகின்றது, நம் நாடும் நம் நிலங்களும் நாம் வளர்க்கின்ற உயிர்களும் எந்த வகையிலே நமக்கு முன்னேற்றத்தை தர இருக்கின்றது, அல்லது ஏதாவது பாதிப்புகளுக்கு இடர்பாடுகளுக்கு இடையிலே சில சிக்கல்களுக்கு இடையிலே ஏதேனும் ஒரு வேதனை தருமா என்பதையெல்லாம் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். அதனால் இந்த தமிழ் புத்தாண்டு என்பது அனைத்து தமிழர்களுக்குமே ஒரு மிக முக்கியமான ஒரு புத்தாண்டு. இந்த புத்தாண்டு தினத்திலே உங்கள் அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை எங்களது jothidaboomi சேனல் வாயிலாக உங்களுக்கு தெரிவிக்கின்றோம். அதேபோல் நமது jothidaboomi சேனலை நீங்கள் அனைவரும் பதிவு செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். அனைத்து ராசி பலன்களும் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கின்றோம். வார ராசி பலன்கள் முக்கியமாக நீங்கள் அவ்வப்போது அதை கவனித்து உங்கள் வாழ்க்கை நடைமுறைகளை பின்பற்றி வருவீர்கள் என்றால் நிச்சயமாக நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். ஏனென்றால் துல்லியமாக கணித்து நாம் பலன் சொல்லி வருகின்றோம். அதனால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்பதை உறுதி செய்து இப்பொழுது நமது இந்த தமிழ் புத்தாண்டிற்கான நல்ல பலன்களை இப்பொழுது காணலாம். இப்போ மேச ராசி நண்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டினுடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். அது ஒரு வருட காலத்திற்கு உரியது. கிரகங்கள் அவ்வப்போது மாறுகின்ற பொழுது அதே நேரத்திலே பலன்களும் கொஞ்சம் மாறிக்கொண்டுதான் இருக்கும். இருப்பின் இது ஒரு பொதுவான ஒரு விதியாக இந்த புத்தாண்டு சித்திரை மாதம் 1ஆம் தேதி பிறக்கின்ற பொழுது கிரகங்கள் எப்படி நிற்கின்றன என்பதை பொறுத்து அதன் வழியாக லக்கினம் எங்கே அமையப்பெற்றிருக்கின்றது, அதன் வழியாக எங்கே நவகிரகங்களும் அமைந்திருக்கின்றன என்பதை நாம் கணித்து பார்த்து உங்கள் ராசிக்கு இப்பொழுது நாம் பலன் கூறுகின்றோம். கவனமாக கேளுங்கள். இந்த மேச ராசி நண்பர்களுக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே இப்பொழுது லக்னம் ஆரம்பமாகின்றது. அதாவது மகர ராசியிலேயே லக்னம் அமையப்பெற்ற நிலையிலேயே இப்பொழுது இந்த தமிழ் புத்தாண்டு அமைந்திருக்கின்றது. அப்படி என்றால் நிச்சயமாக இந்த ஆண்டிலே இந்த மேசராசியை சார்ந்தவர்கள் தொழில் ரீதியாக நிறைய சாதிக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீர்கள். படித்து முடித்துவிட்டு வேலைக்காக காத்திருக்கின்ற மேசராசியை சேர்ந்த ஆண் பெண்களுக்கு நிச்சயமாக பணி கிடைக்கும். அதேபோல் அரசு உத்தியோகத்தில் இருக்கின்ற அரசு ஊழியர்களுக்கு பணி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது.
வெளிநாடு தொடர்பான விஷயங்களிலே தொடர்புடையவர்களுக்கெல்லாம் இந்த மேஷராசி சேர்ந்த ஆண் பெண்கள் அனைவருக்குமே நல்ல ஒரு முன்னேற்றம், மரியாதை எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. காரணம், அந்த பத்துக்குடையவன் சனி பகவான் லாபஸ்தானத்திலே ஆட்சி பலத்தோடு இருந்து கொண்டு உங்கள் ராசியின் இடத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். அதுவும் குருவினுடைய நட்சத்திர காலிலே அமர்ந்து பார்த்து கொண்டிருப்பது என்பது நிறைய நல்ல காரியங்களையும் நன்மைகளையும் கண்டிப்பாக செய்தே தீரும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு உங்களுக்கு இந்த வாட்டி நிறைய கிடைக்கும். எதில் நீங்கள் கவனம் செலுத்தினாலும் அதில் ஒரு நியாயமான ஒரு வழியிலே நீங்கள் சென்று அதை பின்பற்றி நீங்கள் பெரிய மனிதர்களுடைய ஒரு ஆலோசனையோடு நீங்கள் மேற்கொண்டு இந்த வாட்டி நிச்சயமாக நீங்கள் வழி நடந்து செல்வீர்கள் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. இருந்தாலும் உங்கள் ராசியிலே சூரியன் மிக உச்சபலமடைந்த நிலையிலே உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் என்பது பிறக்கும். எப்பொழுதுமே அந்த நிலையிலே உங்கள் ராசியிலே சூரியன் உச்சபலம் அடைந்திருப்பது என்பது உங்களுக்கு ஒரு மிகுந்த ஒரு உற்சாகத்தை தரக்கூடியது. பிற மனிதர்களிடையே உங்களை உயர்த்தி காட்டக்கூடிய நிலையிலும் இருக்கும். எந்த இடத்தில் சென்றாலும் நீங்கள் முதன்மையானவராக அந்த இடத்திலே தெரியப்படுவீர்கள். சூரிய பகவான் உங்களை அப்படி தெரியப்படுத்துவார். அதுவும் ஒரு அரசு உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஒரு நல்ல மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் இப்பொழுது இந்த சித்திரை மாத புத்தாண்டு என்பது உங்களுக்கு வந்திருக்கின்றது. இருப்பினும் உங்கள் ராசிநாதன் நீசபலம் அடைந்த நிலையிலே உங்களுக்கு இந்த ஆண்டு பிறந்திருக்கின்றது. அதனால் உங்கள் மனதளவிலே சிறிய குழப்பங்கள், சஞ்சலங்கள், முடிவெடுப்பதிலே ஒரு தடுமாற்றங்கள், தீர்க்கமாக எதையும் செய்து முடிக்கின்ற ஆற்றல் கொண்ட நீங்கள் அதிலே நீங்கள் கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தாலும் உங்களுக்கு சில பிழைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. காரணம், செவ்வாய் உங்கள் ராசிநாதன் எப்பொழுதும் நீசமாக கூடாது. அதுவும் வருஷம் பிறக்கின்ற நேரத்தில் நீசமான நிலையிலே பிறக்கின்றிருப்பது என்பது நீங்கள் இந்த தமிழ் புத்தாண்டு முழுவதுமே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை அது உணர்த்துகின்றது. அதே போல நீசம் பெற்ற செவ்வாய் லக்னத்தையும் பார்க்கிறது, லக்னாதிபதி சனியையும் பார்க்கின்றது. அதனால் நீங்கள் இந்த ஆண்டு எந்த முயற்சியில் எடுத்தாலும் முக்கியமாக ஒரு பெரிய மனிதர்களை அது சார்ந்த ஒரு தொழில் செய்கின்றீர்கள் என்றால் அந்த தொழில் சார்ந்த ஒரு நல்ல ஒரு அறிவாளிகளிடத்திலே, நல்ல ஒரு அனுபவம் உள்ளவர்களிடத்திலே நீங்கள் கண்டிப்பாக தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும். நாம் செய்கின்ற காரியங்கள் சரிதானா இல்லையா, இதற்கு இந்த முதலீடு நான் செய்திருப்பது போதுமா, அதிக அளவுக்கு அதிகமாக நான் அதை முதலீடு செய்திருக்கின்றேனா என்பதெல்லாம் தெளிவுபடுத்தி கொண்டு செய்ய வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு 12ஆம் இடத்திலே உச்சபலம் அடைந்த நிலையிலே சுக்கிரன் அமர்ந்திருக்கின்றார். ஆடம்பரத்திற்கும் உங்களுக்கு ஒரு ஆசையை தூண்டக்கூடியவருமாக விளங்கக்கூடிய ஒரு ஆர்வ கோளாறிலே நாம் எதையுமே உடனடியாக செய்து முடித்து விடுவோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையிலே விரயங்களை ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பை தந்துவிடும். அதனால் நீங்கள் கடுகளவு நீங்கள் கவனக்குறைவோடு ஒரு காரியத்தை செய்தாலும் அதற்குரிய விரயத்தையோ அல்லது அதற்குரிய மன ஒரு உளைச்சலில் கண்டிப்பாக நீங்கள் சந்திக்க நேரிட வேண்டியிருக்கும். அதனால் இது ஒரு முன்னெச்சரிக்கையான ஒரு விஷயம்தான். நீங்கள் ஏன் இப்படி இருக்க வேண்டும், ஏன் இப்படி இருக்கக்கூடாது என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டால் இந்த ஆண்டு மிக சிறப்பானதாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் என்பதை உறுதியாக சொல்லுகின்றேன். இதை உங்களை ஒரு அச்சப்படுத்தி வேதனைப்படுத்துவதற்காக அல்ல. அதே போல் இந்த நீர் சம்பந்தமான தொழில்கள் துறையில் இருப்பவர்கள், பால் வியாபாரம் செய்பவர்கள், கால்நடை வளர்ப்பின் மூலியமாக ஒரு பால் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, அதே நேரத்திலே தண்ணீர் வியாபாரம் செய்பவர்கள், அதாவது லிக்விட் பிஸ்னஸ் தண்ணீர் சம்பந்தமாக இருந்தாலும் சரி, நீங்கள் பெட்ரோல் சம்பந்தமாக இருந்தாலும் சரி, இந்த லிக்விட் பிஸ்னஸ் இந்த வாட்டி ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நிலையிலே கண்டிப்பாக வியாபாரமாகும். புதியதாக பல தொழில் முயற்சிகளிலே நீங்கள் வெற்றி காணக்கூடிய வாய்ப்பை நீங்கள் பெறுகின்றீர்கள். வெளிநாட்டிலே வாழ்கின்ற நம்ம தமிழ் சொந்தங்கள் கண்டிப்பாக உங்களுக்கும் நல்ல நிலையிலே உங்களுக்கு தொழில் ரீதியான சாதனைகள் புரிவதற்கு நல்ல வாய்ப்பு இருக்கின்றது. படித்த இளைஞர்கள் தகுதியான ஒரு வேலைக்கு சென்று நல்ல கை நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த வாட்டி கண்டிப்பாக நிச்சயமாக இருக்கின்றது. காரணம், இந்த பிறந்திருக்கின்ற லக்கினம் என்பது மகர வீட்டிற்கு குருபகவானுடைய அனுகிரக பார்வை இருக்கின்றது. அதனால் அனைத்து துறையை சார்ந்த நமது மேசராசியை சேர்ந்தவர்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். நீங்கள் உங்களுடைய சிந்தனையை மட்டும் கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்துவிடக்கூடாது என்பதை மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கின்றேன். அதன் மூலியமாக சில விரயங்களை நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். குடும்பம் சார்ந்த விஷயங்களிலே இந்த மேசராசிக்காரர்களுக்கு ஏழுக்குடையவன் 12ஆம் இடத்தில் உச்சபலம் அடைந்து வக்கரகதியிலே இருந்த நிலையிலே இப்பொழுது பிறந்திருக்கின்றார். இருப்பினும் ஒரு சந்திரன் என்ற சுபகிரகம் உங்களுக்கு மனதை குளிர்விக்கின்ற வகையிலே அங்கு வந்து அமர்ந்திருப்பதால் பலருக்கு உங்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய வகையிலே புதிய உறவுகள், புதிய நண்பர்கள் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டிலே தமிழ் புத்தாண்டிலே கண்டிப்பாக இருக்கின்றது. நல்ல ஆலோசனைகளை பற்றி நீங்கள் வளமாக வாழ்வதற்கான வழியை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். விரயங்களை கண்டிப்பாக உங்கள் நண்பர்கள் மூலியமாக, உங்களது மனைவி அல்லது கணவன் மூலியமாக நீங்கள் வீண் விரயங்களை கண்டிப்பாக தவிர்த்து கொள்ள வேண்டும். புதன் நீச பலம் அடைந்த நிலையிலே உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்திலே வந்து அமர்ந்திருப்பது என்பது உங்களுடைய புத்திசாலித்தனத்திற்கு ஒரு சோதனையான காலகட்டமாக அது கண்டிப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் புத்தியை கடன் கொடுத்து விடக்கூடாது. எது செய்தாலும் ஒரு 5 நிமிடம் நிதானமாக யோசித்துவிட்டு ஒரு காரியத்தை செய்தால் இந்த தமிழ் புத்தாண்டிலே நீங்கள் நிச்சயமாக பல வெற்றிகளை அடையலாம் என்பதை உறுதியாக கூறுகின்றேன். வெளிநாட்டில் இருக்கின்ற நமது தமிழ் சொந்தங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை தெரியப்படுத்துகின்றேன். உலக நிலவரங்கள் கொஞ்சம் இந்த தமிழ் புத்தாண்டு என்பது உலக நிலவரங்களை கொஞ்சம் மோசமான நிலை காட்டிக்கொண்டு இருக்கின்றது. அதனால் நீங்கள் எச்சரிக்கையோடு வாழ வேண்டும். எப்பொழுது எந்த நேரத்திலே எந்த உத்தரவுகள் பிறப்பிக்கப்படும், நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள் என்பதை இந்த தமிழ் புத்தாண்டிலே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை கண்டிப்பாக உணர்த்துகின்றது. அதனால் நீங்கள் பல பிரச்சனைகளுக்கு சில நேரங்களிலே சந்திப்பதற்கான வாய்ப்பை கண்டிப்பாக தென்படுத்துகின்றது. அதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. அதாவது ஒரு வாரம் அல்லது 10 நாளோ உங்களுக்கு ஒரு கம்பெனியை நீங்கள் போக முடியவில்லை, உணவு தயாரிக்க முடியவில்லை என்றால் அதற்கு தேவையான உணவுப் பொருட்களை நீங்கள் வீட்டில் வாங்கி வைத்து சேமித்துக் கொள்ளலாம். இப்படி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அனைத்து விஷயங்களிலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்க வேண்டும். உங்கள் சேமிப்புக்கு உங்களுக்கு கையிலே எப்பொழுதும் இருப்புகளும் கொஞ்சம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த தமிழ் புத்தாண்டு என்பது உங்களுக்கு இந்த நிலையை உணர்த்துவதால் கவனம் தேவை என்பதை உணர்த்தி விடைபெறுகின்றேன். வணக்கம்.